Praise the Lord. இன்றைய வேதவசனம் ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தைகள் பத்து. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்கச் செய்வார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் நமக்கு நம்ம ஒன்றுமே இல்லை, புசிக்கிறதுக்கு ஆகாரமும் இல்லை, நான் நாளைக்கு எதை கொண்டு நான் என்ன செய்வேன் என்ற கேள்விக்குறியோடு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் பார்த்து நம்மளுக்கு இந்த ஆண்டு அளிக்கிற வார்த்தை, இறை வார்த்தை, அவரே நம்மளுக்கு என்ன பண்ணுவாராம்? விதையை அளித்து அதை பெருக பண்ணி நம்மளுடைய நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வாராம், பெருக பண்ணுவாராம். அப்போ அவரே நம்மளுக்கு விதையை கொடுத்துருவார். நம்ம ஜெபிக்கணும். இந்த வார்த்தையை கொண்டு ஆண்டவர் இனி வருகின்ற நாட்களில் நம்மளோடு கூட இந்த வார்த்தையை கொண்டு செயலாற்றும்படியாக நம்ம ஜெபிக்கணும். அப்படியே இந்த வார்த்தையை விட்டுட்டோம்னா அந்த வார்த்தை செயல்படாது. அப்போ நம்ம இந்த ஆண்டு முழுவதுமாக இந்த வார்த்தையை கொண்டு நம்ம ஜெபிக்கணும். அவரே நம்மளுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி அதை வர்த்திக்க பண்ணுவேன்னு சொல்கிறார். அப்போ நம்மளுக்கு விதையை ஆண்டவரிடத்துல கேட்கணும். என்னப்பா எனக்கு திட்டம் வச்சுருக்கீங்க, என்ன சித்தம் வச்சுருக்கீங்க, நீங்கள் பேசுங்க, உங்கள் வார்த்தையின்படியாக எனக்கு வார்த்தையை கொடுத்தீங்கல்ல, அந்த வார்த்தையின்படியாக நீங்கள் என்னோடு பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அவர் நம்மளுக்கு என்ன செய்வார்? விதையை உண்டு பண்ணுவார். விதையை உண்டு பண்ணுகிற தேவன் அதை பெருகவும் பண்ணுவார். நீங்கள் எந்தெந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ அது இந்த ஆண்டு முழுவதுமாக அவர் பெருக பண்ண போகிறார், வர்த்திக்க பண்ண போகிறார் பிரியமானவர்களே. அதனால நம்ம இனி என்ன செய்யக்கூடாது? எதை குறித்தும் கலங்கக்கூடாது. இந்த வார்த்தையை மட்டும் நம்ம பிடித்து கொள்ள கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. பிடித்து கொண்டு தேவன் நமக்கு அளிக்க போற ஒரு பெரிய காரியத்தை, நம்மளுக்கு செய்ய போகின்ற ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணும். ஜெபிப்பமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீரே எங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் என்ற வார்த்தையின்படியாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா, இந்த ஆண்டு முழுவதுமாக நிறைவாய் எங்களை ஆசிர்வதித்து எங்களை வழிநடத்த போவதற்காக, இந்த வார்த்தையின்படியாக எங்களுக்கு செயலாற்ற போவதற்காக, எங்களுடைய சின்ன சின்ன காரியங்களை நீர் பெருக பண்ண போவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள் பிரியமானவர்களே.